எல்லாருக்கும் வணக்கம். குரு அதிசார பயிற்சி பலன்கள் பற்றி சில பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் இன்னும் வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம். அதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் அப்படின்றது உங்களுக்கு யாருக்குமே நடக்காதுன்னுலாம் நான் சொல்ல வரல. உங்களோட ஜாதகம் ஃபஸ்ட்டு என்ன நிலமையில் இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, அதே மாதிரி தான் இந்த கடகம் அப்படின்ற ஒரு ராசியில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜாதகத்தில் என்ன கிரகங்கள் இருக்குது, இது எல்லாம் வச்சு தான் வந்து உங்களுக்கு வந்து என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கணிக்க முடியுமே தவிர வந்து சும்மா நானும் பலன் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக எதையாவது சொல்லிட்டு போயிடக்கூடாது. சொல்கிறது புரிஞ்சுதுங்களா? குரு வந்து அதிசார பயிற்சியில் பலன்களை கொடுக்க மாட்டார் அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவர் கொடுக்குற பலன்களை மற்ற கிரகங்கள் கொடுக்க விடுமா? அதுதான் என்னோடய கேள்வி. புரிஞ்சுதுங்களா? அதுக்கெல்லாம் உங்களோட ஜாதகத்தை ஃபுல் டீட்டெயிலாக பார்த்தோம்னா தான் வந்து சொல்ல முடியும். அதனால் இந்த வீடியோவில் வழக்கம் போல் உங்களுக்கு நவம்பர் மாத பலன்களாக தான் சொல்ல போகிறேன் நான். ஒருவேளை உங்களோட ஜாதகப்படி உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றீங்கன்னா என் நம்பருக்கு நீங்கள் உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பார்த்துட்டு சொல்கிறேன் நான், ஃப்ரீ டைமில் பார்த்துட்டு சொல்கிறேன். சரிங்களா? வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்னா இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். நவம்பர் மாத பொது பலன்கள் மட்டும்தான். உங்களோட ஜாதகம், இப்போ நடக்கக்கூடிய தசா புத்திகள் இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்கள்லாம் கேட்டுட்டு தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம். நவம்பர் மாதம் அப்படின்றது மிதுனமில் பிறந்திருக்கவங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சாதகமாக தான் இருக்குது. ஒருவேளை நீங்கள் மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் ரெண்டுமே உங்களுக்கு மிதுனமாக தான் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் சாதகமாக அமைஞ்சு ஜாதகமும் நல்லபடியாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அப்படின்றது எல்லா விஷயங்கள்லையுமே நல்ல பலன்களை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம்.
சரி, இந்த நவம்பர் மாதம் அப்படின்றது பொது பலன்களில் என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா சுப நிகழ்ச்சிகளில் சொல்லலாங்க. அதில் ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா குழந்தை பாக்கியம். நீங்கள் இந்த நவம்பர் மாதம் அப்படின்றது சில பேருக்கெல்லாம் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். ஒருவேளை நீங்கள் மிதுனமில் பிறந்திருக்கீங்க, நவம்பர் மாதத்தில் தான் உங்களுக்கு டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் அந்த டெலிவரி நினச்செலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தைன்றது நல்லபடியாகவே பிறந்துடும். உங்களோட ஜாதகம்லேயும் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணுன்னா திருமணம். ஏன்னா இந்த காதல் திருமணங்கள் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். காதலில் தோல்வி அடைஞ்சவங்கள்லாம் யார் கை தூக்குங்க அப்படின்னு தூக்க சொன்னீங்கன்னா மிதுனம் தான் மொதல் தூக்குவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுனம் அப்புறம் அந்த கன்னி இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காதல் அப்படின்னு வரும்போது வந்து நிறைய தோல்விகளை அனுபவித்து வந்தவங்க தான் இவங்க. இந்த இருக்கக்கூடிய அந்த 12 ராசி லக்னங்களில் சொல்லணும் அப்படின்னா இந்த 2 பேரை குறிப்பிட்டு சொல்லலாம். ஏன்னா நிறைய அனுபவங்கள் இருக்கும், நிறைய திறமைகள் இருக்கும் இந்த மிதுனத்துக்கு. ஆனால் அந்த காதல் அப்படின்னு வரும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியாது, திருமணம் வரையும் எப்படி கொண்டு போகிறதுன்றது தெரியாது. இதான் வந்து ஓப்பனாக சொல்லணும்னா, ஒருவேளை உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்திகளும் உங்களுக்கு திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் அப்படின்றது சில பேருக்கு உங்களோட காதல் திருமணமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தும். நல்லா கேட்டுக்கோங்க. எதுக்காக வந்து உறுதியானு சொல்கிறேன்னா, ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் அந்த வார்த்தைன்றதை நான் உபயோகிக்க மாட்டேன். ஏன்னா அந்த மாதம் அப்படின்றது அந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன் நான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா இந்த வெளிநாடுகள் சம்மந்தமாக, வெளி மாநிலங்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் சொல்லலாம். சின்ன சின்ன தடைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படத்தாங்க செய்யும். இப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கே ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஆரம்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி தான் இருக்கும். மாதத்தோட இரண்டாம் பகுதி இருக்குது பாருங்கள், இரண்டாம் பகுதி வந்து உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
நீங்கள் உங்களோட சொந்த விஷயங்களுக்காகவோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்களுக்காகவோ இல்லை வேலை தொழில் சம்மந்தமாக நீங்கள் போகணும் அப்படின்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, சிம்பிளாக சொல்லி முடிக்கும் அப்படின்னா அந்த வெளி மாநிலங்கள், அதே மாதிரி வெளிநாடுகள் சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெளியிலேருந்து ஏதாவது உதவிகள் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இல்லைனா வேறு ஏதாவது விஷயங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. இப்படி எல்லா விஷயங்களுமே வந்து உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உங்களோட ஜாதகம் தான் காரணமாக இருக்கும். ஏன்னா இது எல்லாமே பொது பலன்கள் தான். அடுத்து சொல்லக்கூடிய விஷயம்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல சொல்லலாம். இந்த மிதுனம் அப்படின்னு சொல்கிறோம்னாலே வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எப்பொழுதுமே பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்களை இந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்கள பார்த்து பொறாமப்படுறவங்க அப்படின்றவங்க இவங்களை சுற்றி இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அது வேலை பார்க்கக்கூடிய இடம் மட்டும் கிடையாது. ஸோ அதனால் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றது வழக்கம் போல் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் உங்களுக்கு அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு மதிப்பு மரியாதை அப்படின்றதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா உங்களை புரிஞ்சுக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். அது குடும்பத்தில் இருக்கவங்களா இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மிதுனமில் பிறந்திருக்கவங்கள கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கஷ்டமான விஷயம். ஆனால் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ஒருத்தர் இவங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இவங்க கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போகலாம். அது நட்பாக இருக்கட்டும், இல்லை கணவன் மனைவி உறவாக இருக்கட்டும், எந்த ஒரு உறவாக இருந்தாலும் இந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மதிப்பு மரியாதைகள், அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சி அதுதான் ஏற்படுத்தும். அதுவும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த மாத கிரக நிலைகள் இருக்கு இல்லைங்களா, அதுவுமே ஏற்படுத்தும். சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களுக்கு தொழில் சம்மந்தமாக சொல்லணும் அப்படின்னா இந்த நவம்பர் மாதம் அப்படின்றது கொஞ்சம் அதிகப்படியான ஆசைகளையும் ஏற்படுத்தும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தொழில் சார்ந்த திறமைகள் அப்படின்றதையும் வந்து வெளிப்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணும். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா எதுலையும் அவசரப்பட்டுறக்கூடாது. இந்த தொழில் சார்ந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா மிதுனம் உங்களுக்கே தெரியும், இந்த அவசர புத்தி அப்படின்றது உங்களுக்கு நிறையவே இருக்கும். அவசரப்பட்டு தொழிலுக்காக எதையாவது பண்ணுறேன் அப்படின்ட்டு அதை பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் யோசிச்சுட்டு பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு வழக்கம் போல் நினச்சி கஷ்டப்பட்டுட்ருக்காதீங்க.
இந்த மிதுனம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு பிறவி குணம், அதிகமான திறமைகள் அப்படின்றத வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்காரு தான். உங்களோட வாழ்க்கையில் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய திறமைகள் அப்படின்றது கடவுள் வந்து நீங்கள் அனுபவிக்கிறதுக்காக கொடுத்தது கிடையாது. அது வந்து மற்றவங்களுக்கு, உங்களோட திறமைகளை வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஐடியா சொல்கிறீங்க அப்படின்னா அதை கேட்டுட்டு மற்றவங்க நல்லா இருப்பாங்க. அதே ஐடியாவை நீங்கள் உங்களோட வாழ்க்கைக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகாது. இதுதான் வந்து இந்த மிதுனமில் வந்து ஒளிந்து இருக்கக்கூடிய ரகசியம் அப்படின்றது. அதை புரிஞ்சு செயல்பட்டிங்கனாலே போதுமானது தான். பொருளாதாரம் அப்படின்றது எப்படி இருக்கும்? ஏன்னா குரு வேறு அதிசாரமாக பயிற்சி ஆகிறாரு அப்படின்றப்ப கையில் பணம் காசுலாம் புழங்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் வழக்கம் போல் தாங்க. பணம் அப்படின்றது வரும் தான். அதை வந்து சேர்த்து வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு போகும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் பணம் எந்த வகையிலேருந்து வந்ததோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு வகையில் அப்படியே செலவாகி போயிட்டே இருக்கும். அந்த சேர்த்து வைக்கிறது அப்படின்ற ஒரு ப்ராசஸ்க்குள்ளே கொண்டு போகக்கூடாது. சரி, இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி செலவுகளையும் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தேவையான செலவுகளை மட்டும் பண்ணிவிட்டு தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுடுங்க. அதில் இந்த ஆடம்பர செலவுகள் மிதுனத்துக்கு சொல்ல வேண்டியதே இல்லை. ஆடம்பர செலவுகளை தான் அதிகமாக பண்ணுவீங்க. அதையும் கொஞ்சம் குறைச்சிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். மாணவ மாணவிகளுக்கு உங்களுக்கு அந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்லபடியாக தான் இருக்குது. அந்த மாதத்தோட முதல் பகுதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மன உளைச்சல்களையும் கோபத்தையும் ஏற்படுத்தும். இந்த மன உளைச்சல்கள் அதிகமாக ஏற்படும் போது வந்து பார்த்திங்கன்னா படிக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் அவ்வளோ சீக்கிரமாக ஏற்படாது. மற்றபடி வேறு ஒன்றும் இந்த படிப்பு சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் ஒன்றும் கிடையாது. கோபத்தையும் மன உளைச்சல்களையும் மட்டும் வந்து முடிஞ்ச அளவுக்கு குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள்.
குடும்பத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது வந்து குறையறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கே தவிர புதுசாக எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுவுமே உங்களுக்கு வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா. ஏன்னா அந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது மிதுனத்துக்கு எப்பொழுதும் இருக்கக்கூடிய விஷயம்தான். அதனால் அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனீங்கனாலே போதுமானது தான். ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நவம்பர் மாதம் அப்படின்றது ரொம்பவே நல்லாயிருக்கும். அதில் இந்த ஆன்மீகத்திலலாம் இருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஆன்மீகம் சம்மந்தமான ஆசைகள், அதே மாதிரி ஆன்மீகம் சம்மந்தமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அப்படின்றதெல்லாம் அந்த ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரும். சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும். அதே மாதிரி உங்களோட குலதெய்வம் கோவிலுக்கோ இல்லை ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் ஆசைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இது கோவிலுக்கு மட்டும் கிடையாது, சர்ச்சு மசூதி எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு சர்ச்சுக்கே கூட நீங்கள் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து இப்போ நிறைவேறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். இல்லை உங்களுக்கு பிடிச்ச பள்ளிவாசலுக்கெல்லாம் வந்து போகணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா இப்போ இந்த நாகூர் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான இடங்கள்லாம் அங்கெல்லாம் போய் வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். ஏன்னா ஜோதிடம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 மதத்துக்கும் பொதுவானது தான். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தில் சொல்லலாம். உடல் நலத்தில் பெரிய அளவுலலாம் ஒன்றும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றது இருக்க தான் செய்யும். அந்த உடல் உஷ்ணம் சம்மந்தமாக இருக்கத்தான் செய்யும். வண்டி வாகனங்களில் போகிறது அப்படின்றது இந்த மாதம் முழுவதுமே, அது நீங்கள் எந்த வண்டி வாகனத்தில் போனாலும் சரி, இந்த ட்ராவலிங் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஒன்றும் பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது.
இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை உங்களை வந்து பண்ண வைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்களை பேச வைக்கும். ஏன்னா இந்த மிதுனம்க்கு வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஒரு பெரிய நெகட்டிவ்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்க உண்மையை தான் பேசுவாங்க. ஆனால் அது மற்றவங்களுக்கு வந்து பிடிக்காது. ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து நான் இந்த தொழில் தொடங்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இந்த மிதுனமில் பிறந்திருக்கவர்கிட்ட வந்து சொல்லுவார். மற்றவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா இப்போ எடுத்தோடனே நெகட்டிவாக சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து இப்போ இதுவே மற்றவங்களா இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அப்படிங்களா சந்தோஷம் ஆரம்பிங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க மிதுனமில் பிறந்திருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அது அவருக்கு நல்லதாக இருக்கும் அப்படின்னா அதெல்லாம் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டுருவாங்க. ஒரு வேளை அது மூலமாக அவருக்கு ஏதாவது நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னா எதையும் யோசிக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டுருவாங்க. இப்போதைக்கு வேண்டாங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க அப்படின்ட்டுருவாங்க. இதனால் வந்து எப்போ பார்த்தோம்னாலும் வந்து நெகட்டிவாகவே சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரியே வந்து இவங்களை பற்றி பேச்சுக்கள் வர்றதெல்லாம் வந்து அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் மற்றவங்கள பற்றிலாம் வந்து அந்த மாதிரிலாம் வந்து எதுவும் நினச்சிக்கிட்டு இருக்காதிங்க. ஏன்னா உங்களோட மனசில் படுறத வந்து நீங்கள் பேசுகிறீங்க, அவ்வளோதான். இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. பொதுவாகவே எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், தெரியாதவங்களாக இருக்கட்டும், உதவிகளை அதிகமாக செய்ய வைக்குங்க இந்த மாதம் அப்படின்றது. மிதுனம்லாம் பற்றி இப்போ பேச சொன்னீங்கன்னா இப்போ நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் கூட பேசுவேன். ஏன்னா அந்த எல்லாருமே பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா, அந்த மகரம் வந்து பார்த்திங்கன்னா மகரமில் பிறந்திருக்கவங்க உதவிகள் அதிகமாக செய்வாங்க அப்படின்னு. அது வந்து ஜோதிட நூல்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கக்கூடிய விஷயம்தான். ஆனால் என்கிட்ட கேட்டிங்கன்னா வந்து மிதுனம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவி செய்கிறதுக்கு ஒரு ஆள் அப்படின்றது இந்த உலகத்தில் இல்லைன்னு தான் சொல்லுவேன் நான். எதுக்காக அப்படி மிதுனத்தை இந்த அளவுக்கு புகழ்கிறீங்க, நீங்களும் மிதுனமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை புகழணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது. பொதுவாகவே வந்து அந்த மிதுனம் அப்படின்றத வந்து எல்லாருமே வந்து எல்லா விஷயங்களுக்கும் வந்து ஒரு முன்னுதாரணமாக பேசிக்கலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடவுளால் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம்.
சரி, ஓகே. இப்போது இந்த நவம்பர் மாதம் அப்படின்றத வந்து ரொம்ப சுருக்கமாக சொல்லி முடிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்கள்லையுமே வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நல்ல மாதம் தான். வேலை பார்க்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களாக இருக்கட்டும், வேலை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக அமைஞ்சது அப்படின்னா நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி விட்டுரும். இல்லைங்க, என்னோடய ஜாதகமே பலவீனமாக இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சரியில்லை, வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஜாதகமே வந்து ரொம்ப பலவீனம், எவ்வளோ பலவீனமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆசைப்படுற வேலை கிடைக்கலனாலும் ஏதாவது ஒரு சின்ன வேலையாவது கிடச்சிரும் இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையும். அதை உறுதியாக சொல்லலாம். மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சந்தோஷம், திருமணம் சம்பந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், வெளிநாடுகள் போகிறதா இருக்கட்டும், வெளி மாநிலங்கள் போகிறதா இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், எல்லா வகையிலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த நவம்பர் மாதம் அப்படின்றது அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் இந்த உங்களோட ஜாதகப்படி குரு அதிசார பயிற்சி பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறவங்க நான் சொல்லியிருந்த மாதிரி வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. இதுக்கு ஒன்றும் எதுவும் கட்டணம்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. என்னோடய ஃப்ரீ டைமில் நான் பார்த்து சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.